எங்க வேணா கேட்டுக்கோ, எல்லா ஊரும் பார்த்துக்கோ, ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, கூலி வர சொல்லிக்கோ. எதுக்கு பேச்சு ஒழுங்கா உக்காரு, எனக்கு பாசே கிடையாது. எனிமி தோஸ்து எவனா இருந்தாலும் முறைக்கலாமா, சதா முடிச்சிடலாமா? ஏய், நவுறா டேய், சவுண்ட ஏத்து தேவா வாராண்டே. சர்தா முடிச்சிடலாமா?
ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு. பல போர் படை இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்கான்.
தாயக உறவுகளுடன் தனது பிறந்தநாளை கொண்டாடினார் கனடா ஆரன்.
மயில் கால்களும் கூச்செறிய வச்சமவ வந்திருக்காடே.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப உரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
கனடாவில் வசிக்கும் இந்திரன் கவிதா தம்பதிகளின் செல்வ புதல்வன் ஆரன் இன்று தனது பிறந்த நாளை ஏழைகளின் இதயம் குளிர பன்னி எல்லை கிராமத்தில் கொண்டாடினார்.
புங்குடுதீவைச் சேர்ந்த அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் பரம்பரையில் வந்துதித்த வழித்தோன்றர்களில் ஒருவரான கனடாவில் வதியும் இந்திரன் என அன்புடன் அழைக்கப்படும் ஆபிரகாம் லிங்கம் கவிதா தம்பதிகளின் செல்வ புதல்வன் அரண் அவர்களின் இன்றைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்திரன் கவிதா குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் நேர்படி நிகழ்வு நடத்தப்பட்டது. செல்வன் அரணின் பிறந்த நாளில் வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் மாணவ மாணவிகளான சிறுவர்கள், அவர்களின் பெற்றோர்கள், உறவுகள் ஒன்று கூடி அவருக்கு பிறந்தநாள் பாட்டிசைத்து கேக் வெட்டி மகிழ்ச்சிகரமாக கொண்டாடினார்கள். செல்வன் அரணுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிய சிறுவர்கள் பிறந்தநாள் கேக்கினை உண்டு மகிழ்ந்ததுடன் கலந்து கொண்டோருக்கு சிற்றுண்டிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. அத்துடன் கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் திட்டத்தின் கீழ் நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மாலை நேர வகுப்புக்கு செல்வதற்கான அவர்களின் அத்தியாவசிய தேவையான தண்ணீர் போத்தல்களும் செல்வன் அரணின் பிறந்தநாள் நினைவாக வழங்கி வைக்கப்பட்டது.
She would offer, see the truth was I was crippled by the thought of having blood upon my hand for many men.
மேற்படி நிகழ்வானது மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க கனடாவில் வசிக்கும் ஆரோன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வவுனியா கற்பகபுரம் அறநெறி கல்வியில் கற்கும் 30 மாணவர்களுக்கு தண்ணீர் போத்தல் வழங்கி வைக்கப்பட்டது.
ராச ராச வந்தா உலகெல்லாம் அடைஞ்ச ஏலே.
முதல் நிகழ்வாக சிறார்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்ட கனடாவில் வசிக்கும் ஆரோன் அவர்களின் சார்பாக கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள்.
They want two, they want 22 to the dome, changes mine. தம்மமும் தர்மமும் காக்கிற.
Happy birthday to you. Happy birthday, dear Aaron Mama. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you, Aaron Mama. Happy birthday to you.
என்ன நட என்ன நட எரி வரா ஜிலுக்கா, கண்ணதாசன் சொன்ன பொண்ணு கண்ணு புண்ண இருக்கா. என்ன நட என்ன எட எரி வரா ஜிலுக்கா, மன்மதனே அம்பெடுத்து தன்னை குத்தி கிடக்கா.
வவுனியா கற்பகபுரம் அம்மன் ஆலயத்தின் உறுப்பினர் சண்முகம் குழந்தைவேலு அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க சமூக சேவையாளரும் ஊடகவியலாளருமான திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க அறநெறி ஆசிரியர் திருமதி சிவந்தி குலநாயகம் அவர்களின் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் பெற்றோர்களும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி சாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா சவதீகா சவதீகா எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
இன்றைய நாளில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் திரு திருமதி இந்திரன் கவிதா தம்பதிகளின் செல்வ புதல்வன் அரண் அவர்கள் தேக ஆரோக்கியத்துடன் நோய் நொடியின்றி சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் வாழ்த்தும் அதேவேளை தனது பிறந்த நாளை முன்னிட்டு தாயக உறவுகளுக்கு தமது நிதி பங்களிப்பில் சிற்றுண்டிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மற்றும் அப்பியாச கோப்பிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தாய்.
கனடாவில் வசிக்கும் ஆரோன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவர்கள் சீரும் சிறப்புடனும் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்வதோடு அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது அறநெறி மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கும் மிக்க நன்றிகள். அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாச நற்பணி மன்றத்திற்கும் ஊடகவியலாளர் பிரதீபனுக்கும் மிகவும் நன்றிகள். Happy birthday to you.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
தரமா சரி திறமா.